மீண்டும் ஒரு போர் தொடங்கியிருக்கு. thailand cambodia. இந்த போருக்கான காரணம் அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயில் அப்படிங்கிறாங்க. thailand க்கும் cambodia வுக்கும் சிவன் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? இதை பேஸ் பண்ணி அங்க ஏன் போர் நடக்குது? இந்த போரால யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், யார் பாதிக்கப்பட போறாங்க? இந்திய அரசாங்கம் thailand க்கு போறதுக்கு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. என்ன கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க அங்க அப்படின்னு பல கேள்விகளோட இந்த வீடியோ நம்ம ஆரம்பிக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to the channel. நானும் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. போர், இந்த போர் அப்படின்னு ஆரம்பிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு இடையே போர் நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமாக அண்டை நாடுகளுக்கு இடையே போர் பார்த்தீங்கன்னா பதற்றம் அதிகமாகிட்டே இருக்கு. நிறைய போர் பதற்றங்கள் பார்க்குறோம், நிறைய உயிரிழப்புகளை பார்க்குறோம், இதனால் ஏற்படக்கூடிய நிறைய சரிவுகளை பார்க்குறோம். அது பொருளாதார சரிவுகளாக இருக்கட்டும், உயிரிழப்பு சரிவுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து இந்த சமநிலையில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அது மாதிரி ஒரு போர் வந்து thailand cambodia இந்த போர் வந்து தொடங்கியிருக்கு. இந்த போருடைய காரணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த போருக்கு இந்தியா மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. இந்த போர் மக் இந்திய மக்களுக்கு. thailand ங்கிறது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இந்தியாவிலேருந்து நிறைய பேர் அங்கே வந்து நம்ம thailand க்கு போகிறத பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அங்கே நிறைய விஷயங்கள் இருக்கும், ரொம்ப சீப்பாக அங்கே போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அப்படிங்கிறதால thailand க்கு கட்டுப்பாடுகள் நிறைய விதிச்சிருக்காங்க. ஸோ ஒரு சில மாகாணங்கள், அதாவது thailand cambodia எல்லை ஒட்டி உள்ள மாகாணங்களுக்கு இந்திய டூரிஸ்ட், அதாவது இந்தியாவிலேருந்து போகக்கூடிய டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் போக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரிகள். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த போருடைய காரணம் இன்னைக்கு நடக்குதான்னு கேட்டால் கிடையாது. இந்த மாதிரி பல மோதல்கள் thailand க்கும் cambodia வுக்கும் பல ஆண்டுகளாகவே நடந்துகிட்டு இருக்கு. இந்த மோதல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மோதலாக இருக்கும், ஒரு வார்த்தை மோதலாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன அட்டாக், நம்ம இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு வர மாதிரி ஒரு சின்ன சின்ன அட்டாக்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது திடீர்னு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அங்கே எல்லையில் cambodia வுக்கும் thailand க்குமான எல்லையில் மிகப்பெரிய போர் வெடிச்சிருக்கு. இந்த போர்ல அங்க இருக்கக்கூடிய இரு தரப்பு இராணுவத்தினரும் மாத்தி மாத்தி தாக்கி கொண்டிருக்காங்க. ரெண்டு சேம் சைடுமே பயங்கரமான அட்டாக். இந்த அட்டாக்ல பாத்தீங்கன்னா பதினான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல ரெண்டு இராணுவர்கள் தான், மீதி பன்னெண்டு பேர் பொதுமக்கள். பாத்தீங்களா, எங்க எந்த போர் நடந்தாலுமே அங்க அதிகமா பாதிக்கப்பட போறது பொதுமக்கள் தான் அப்படின்னு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இந்த இஸ்ரேல் ஈரான் போர் இருக்குல்ல, இஸ்ரேல் போர்ல வந்து நம்ம இதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். காசாவில் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஈரானில் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இங்கேயும் நிறைய பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரி, ஓகே, இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை, எல்லை ஓரம் இருக்கிற பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேரை வெளியே அமைச்சு அவங்களுக்கு வந்து தனியாக வந்து ஒரு கேம்ப் மாதிரி செட் பண்ணி அந்த கேம்பில் ஸ்டே பண்ணுறதுக்கு அரசாங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. thailand, cambodia தென்கிழக்கு ஆசிய நாடுகள். நான் சொல்ல போனால் இந்தியாவிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த நாடுகள் இருக்கு. thailand உம் cambodia வுமே அண்டை நாடுகள், இதை ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். இந்த அண்டை நாடுகளுக்குடைய எல்லை பிரச்சனை தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ எல்லையில வந்து பார்த்தீங்கன்னா thailand ஓட எல்லை சுரின், cambodia வோட எல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டார் மீஞ்சோ. இந்த இந்த இரண்டு தான் எல்லை பகுதிகள், thailand உக்கும் cambodia வுக்கும் உள்ள எல்லை பகுதி. இந்த எல்லை பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. இங்க என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில், அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயில், அங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கமும் வழிபடுறாங்க. ஸோ இந்த கோயில் யாருக்கு சொந்தம், இந்த கோயில் வந்து இந்த கோயில் இருக்க இடம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனை இங்க ஒரு நமக்கு கேள்வி எழும்பும். thailand வந்து புத்த மதத்தை அடிப்படையாக கொண்ட இடம், இங்க எப்படி சிவன் கோயிலுக்கு ஏன் அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பும் இல்லைங்களா? ஸோ அந்த கேள்விக்கான விடை அடுத்து நான் வரேன் நான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அங்கே இரு நாடுகளுமே ஃபர்ஸ்ட் வந்து அட்டாக் பண்ணது thailand தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணாங்க. அவங்கள வந்து cambodia வுடைய இராணுவ தளங்களை குறி வச்சு thailand முதல்ல அட்டாக் பண்றாங்க. அதுக்கப்புறமா cambodia என்ன பண்றாங்கன்னா திரும்ப கவுண்டர் அட்டாக் அவங்க பண்றாங்க. ஸோ இரண்டு பேருமே அட்டாக் பண்றாங்க, அணுகுண்டுகளை வீசுறாங்க, ஏவுகணைகளை வீசுறாங்க, போர் விமானங்கள் மூலியமாக தாக்குதல் நடத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய கண்ணி வெடிகள் அப்படின்னு இது இந்த போருடைய உக்கிரம் நிறைய போயிட்டு இருக்கும் பொழுது ஐநா சபை தலையிட்டு இந்த போரை உடனடியாக நிறுத்தணும், அமெரிக்கா, சீனா, ஐரோப்பிய கண்ட்ரிகள் எல்லாமே இந்த போரை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சிவன் கோயிலுடைய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாங்க்ரேங் மலை cambodia வுக்கும் thailand உக்கும் எல்லை பகுதி, அந்த எல்லை கிராமங்களை பார்த்தோம் எக்ஸாக்டா எல்லையா இருக்கிறது டாங்க்ரேங் மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கு. ஸோ அந்த மலையில பார்த்தீங்கன்னா பாங்னாங் க்னா அப்படிங்கிற ஒரு பகுதியில பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயில் பிரசாத் தா முயேன் தோம் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் அங்கே அமைஞ்சிருக்கு. அந்த சிவன் கோயில்ல சிவன் சிவபெருமான் இருக்காங்க. அந்த சிவன் கோயில்ல சிவலிங்கங்கள் இருக்கு. அது மட்டுமா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா அங்க இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், இரண்டு முக்கியமான விஷயங்கள், அதாவது புத்த மதத்தை ஆஹ் வழிந்தோடக்கூடிய ஒரு விஷயம் அங்க இருந்திருக்கு. புத்த மதத்தை வந்து சார்ந்துள்ள பிரசாத் தா முயோன் அப்படின்னு ஒரு இடமும், பிரசாந்தியோ DO two அப்படிங்கிற ஒரு இடமும் இரண்டு தலங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு தலங்களுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லையில் இருக்கிறதால இந்த இரண்டு தலங்களும் யாருக்கு சொந்தம்? இரண்டுமே புத்த மதத்தினுடைய வழிபாட்டில் இருந்தது. அது இரண்டு தலங்களும் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது அங்க மிகப்பெரிய பிரச்சனையே. எப்படி ஒரே இடத்துல சிவன் கோயிலும் புத்தர் உடைய தலமும் இருக்கு அப்படின்னா, பன்னெண்டாம் நூற்றாண்டுல உதயாதித்தவர்மனால் உதயாதித்தவர்ம மண்ணால் கட்டப்பட்டது தான் அந்த சிவன் சிவன் கோயில். அதுக்கப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா அங்க வாழ்ந்த ஏழாம் ஜெயவர்ம மன்னர் அப்படின்னு ஒருத்தர் கட்டினது தான் இந்த புத்த மதத்துடைய தலம். ஸோ இது இரண்டுமே முன்னாடி கட்டினது பன்னெண்டாம் நூற்றாண்டுல சிவன் கோயில், அதை வந்து உதயாத்தினவர்ம கட்டினாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த மன்னர் பதிமூன்றாம் நூற்றாண்டுல தான் அங்க இருக்கக்கூடிய அந்த புத்த தலத்தை நிறுவுறாரு. ஸோ இதுதான் இங்க பிரச்சனையா அமையுது. அப்போ cambodia வுக்கு சொந்தமா இல்ல சிவன் கோயில், புத்த தலங்கள், அங்க இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய கட்டிடங்கள், அந்த புத்த தலங்கள் இருக்கக்கூடிய கட்டிடங்கள்ல தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் அப்படின்னு அங்க புத்தருக்கு சம்பந்தமான விஷயங்கள் நிறைய இருக்கிறதால அதை இரு நாடுகளுமே வந்து உரிமை கோர்றாங்க. இந்த சண்டை இன்னைக்கு நேத்து நடக்கல, இது பல ஆண்டுகளாக நடந்துகிட்டே வருது. பல ஆண்டுகளாக நடக்குது, வார்த்தை போர்களாக நடக்குது. அது மட்டும் இல்லாம சிறு சிறு விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இது ஒரு கட்டத்துக்கு மேல பூமாயி வெடிச்சு இது போரா மாறிடுச்சு. இப்போ இந்த போருடைய முடிவு எங்க போய் நிக்க போகுது? ஏன்னா ஆல்ரெடி பதினான்கு பேர் உயிர் இழந்திருக்காங்க. இது நேற்றைய நிலவரம். பொதுமக்கள் இதுல பன்னெண்டு பேர், எல்லையோர கிராமங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒரு லட்சம் பேரை வந்து கேம்புக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த போர் நீடிச்சதுன்னா இது எல்லையோரம் மட்டும் இல்லாம இது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நீண்டுகிட்டே போய் ஒட்டுமொத்தமா இது மிகப்பெரிய போராக மாறும். இங்க cambodia வுக்கு சப்போர்ட் பண்றவங்க cambodia வுக்கும், thailand சப்போர்ட் பண்ற thailand க்கும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது இதை வந்து பேஸ் பண்ணிருக்கக்கூடிய பொதுமக்கள், ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம், எந்த போர் நடந்தாலுமே அப்பாவி பொதுமக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்களுடைய உயிர் இங்கே மிகப்பெரிய பலிகடாக்கப்படுது. அப்போ எல்லையில் இருக்கிறத இரண்டு பேரும் ஏன் சொந்தம் கொண்டாட வேண்டும்? அப்போ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இது போகணும் அப்படின்னா அப்போ அது எல்லையே கிடையாது இல்லைங்களா? அப்போ யாரோ சார்ந்த ஒரு இடமா மாறுது அந்த எல்லை பகுதி. அப்போ இந்த எல்லை பகுதி தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இது எல்லா நாடுகள்லையுமே இந்த பிரச்சனை இருக்குது. இது வந்து நம்ம thailand cambodia மட்டும் கிடையாது, சிறு நாடு பெரிய நாடுகள், நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமே எல்லை பிரச்சனை இருக்குது, இந்தியாவுக்கும் சைனாவுக்குமே எல்லை பிரச்சனை இருக்குது, இந்தியா ஸ்ரீலங்கா எல்லை பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து காலப்போக்கில் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இதை துரிதமாக முடிவெடுத்து இந்த இஸ்ரேல் ஈரான் போர் மாதிரி மிகப்பெரிய ஒரு பதற்றமாக ஆக்காம, இஸ்ரேல் காசா போர் மாதிரி மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஆக்காம துரிதமாக முடிவெடுத்து சம்பந்தப்பட்ட ஐநா சபை தலைவர்கள், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பெரிய பெரிய நாடுகள் இதில் தலையிட்டு இந்த போரை வந்து உடனடியாக நிறுத்தி வைக்கணும். அப்படி இல்லைன்னா நிறைய அப்பாவி மக்களுடைய உயிர்களுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் நம்ம இங்கே வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இதனால பல பல பேருடைய உயிரிழப்புகள் ஏற்படும், வாழ்வாதாரங்கள் ஏற்ப போகும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே அடிப்படை நிறுத்தணும்னா அங்கே இருக்கக்கூடிய cambodia அரசாங்கமும் thailand அரசாங்கமும் ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது இங்கே நம்மளுடைய நம்மளுடைய எண்ணமும் கூட. ஸோ இது எங்கே எப்படி போய் முடிய போகுது, அதுக்கடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் thailand cambodia பண்ண போகிறாங்க, உலக நாடு கட்டமைப்பு இதில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அப்டேட்டாக கொடுக்கலாம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி வீடியோஸ், என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும். இதை பற்றி கருத்துக்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். கருத்துக்கள் மற்றவங்களும் படித்து பார்க்குற மாதிரி கண்ணியமான முறையில் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.